இல்ல சார், விஜயுடன் உங்கள் கூட்டணி இருக்கும்.
அந்த மாதிரி
புஸ்ஸி ஆனந்த் தொடர்ச்சியா உங்களை சந்திச்சு பேசுகிறாரு.
தேர்தல்
விஜயுடன் உங்கள் கூட்டணி இருக்கும்.
நண்பர் புஸ்ஸி ஆனந்த் எப்பொழுதும் எனக்கு நண்பர் எப்பொழுதும் சந்திப்பார், பேசுவார்.
இதை அந்த மாதிரி எடுத்து
நண்பர் விஜய் வந்து என்னுடைய நண்பர் தான், எனக்கு வேண்டியவர் தான். அவர் எப்பொழுது தேவைப்படும் பேசலாம். எப்பொழுது அது வந்து
வாய்ப்பு இருக்குமா விஜயுடன்?
அதாவது இல்லை, அது வந்து நண்பர்கள் பேசுவது உண்டு, எப்பொழுதும் பேசுவது உண்டு. நண்பராக இருக்கும்போது பேசுறதுக்கு பழக்கம் தானே, அது ஒன்றும் வியப்பு என்பது ஒன்றும் இல்லை. பேசிக்கிட்டு பேசுவோம். அதாவது நம்ம சொன்ன மாதிரி அந்த கூட்டணி தேர்தல் எப்படி ஏற்படுகிறதோ அதற்கு தகுந்த அகில இந்திய என்ஆர் காங்கிரஸும் கூட்டணி ஏற்படுத்திக் கொண்டு தேர்தலை சந்திக்கும்.
சார், புதுச்சேரியை
நன்றி, வணக்கம்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க சார். இந்த பெஞ்சல் புயல கூட நம்மளுக்கு எந்த ஒரு நிவாரணமும் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
கிட்டக்க
61 கோடி மத்திய அரசு கொடுத்துருக்குது. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மத்திய அரசு அனுமதியோடு புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மழையால் பாதிக்கப்பட்ட உடனடியாக அறிவித்து உடனே நிவாரணம் கொடுத்துருக்குறோம். விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் கொடுத்துருக்குறோம். பெண்களுக்கான அந்த மாதாந்திர 1000 ரூபாய் திட்டத்தை செயல்படுத்தியிருக்கோம்.
திட்டம் நம்ம கொடுக்குறோம், மத்திய அரசு நமக்கு தர மாட்டேங்குது, நீங்க டெல்லிக்கு செல்லவில்லை அதனால தரல அப்படின்றது எதிர்க்கு
எல்லா திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதுவும் குறிப்பாக குறிப்பிட்ட நேரத்தில் சரியான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
ஆட்சி கூட்டணி தொடருமா சார் 2026?
நன்றி, வணக்கம்.
சார் சார் கூட்டணி குறித்து சார் சார் கூட்டணி
ஆட்சி தான் எனக்கு ஆட்சி.
சார், பாஜக அழுத்தம் கொடுத்து தான் நீங்க கூட்டணியில இருக்கீங்க.
அதாவது அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கிய பொழுதே அடுத்து தமிழகத்திலும் போய் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை வளர்க்கணும், பணியாற்றணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்து என்னுடைய உத்தரவு எனக்கு அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் நிறைய பேர் தலைவர்லாம் வந்தாங்க, கேட்டாங்க. நான் அந்த நேரத்தில் நான் போகலை. புதுச்சேரியில் நம்முடைய கட்சியை தொடங்கி ஆட்சி பிடிச்சி ஆட்சி நடத்திட்டு இருந்தோம். தமிழ் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணி வைத்து அந்த ஆட்சியை வெற்றி பெற்று நம்ம ஆட்சியெல்லாம் அமைத்தோம். மறுபடியும் நின்னோம். மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியோட அனைத்து இந்திய அண்ணா பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து கூட்டணி மறுபடியும் ஆட்சியில் இருந்துட்டு இருக்கோம். இப்போ தமிழகத்திலும் நம்முடைய மக்கள், தமிழக மக்கள் விரும்புனாங்க, நீங்கள் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் நீங்கள் வர வேண்டும் என்று பல நண்பர்கள் நிறைய கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் நான் தமிழகத்தில் செல்லும் பொழுது நிறைய மக்கள்லாம் கேட்பாங்க, எப்போ வரீங்க தமிழகத்தில் வருவீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க, வருவாங்க, நண்பர்களாக கேட்பாங்க. அப்போ ஒரு எண்ணம், நிறைய நண்பர்கள்லாம் கேட்கும்பொழுது நம்ம தமிழகத்திலும் செல்லலாம், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி அங்கே சென்று பணியாற்றலாம், அங்கே உள்ள நம்ம நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு, பணியாற்றுகிற வாய்ப்பு நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி பெயரில் இருந்து பணியாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கலாம், அதுக்கு விரும்புகிறாங்க அப்படின்ற ஒரு நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. 2020 தேர்தலில் தமிழகத்தில் நாம் சென்று போட்டிடலாம். அப்போ அந்த சமயத்தில் எந்தெந்த அலைன்ஸ் பார்ட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாமும் முடிவெடுத்து செயல்படலாம் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதனுடைய அடிப்படையில் நான் அறிவிச்சது நம்முடைய கட்சியினுடைய ஆண்டு விழாவில். அப்போ நம்முடைய நண்பர்கள் நிறைய நண்பர்கள்லாம் விரும்பி அந்தந்த பகுதியில் நாங்கள் வரோம், இப்பயே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் முதல்ல நம்முடைய நண்பர் பரத் வேலூர் மாவட்டத்திலிருந்து நாங்கள் வந்து உங்களை சந்திச்சிடுறோம் முதல்ல அப்படின்னு விரும்பி வந்திருக்காங்க. இது மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் தமிழகத்தில் பல பகுதியிலேருந்து நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க அது எப்படி இருக்குமோ
இன்னும் எந்தெந்த மாவட்டத்துல இருந்து வர இருக்கிறாங்க, எந்தெந்த மாவட்டத்துல வரேன்னு சொல்லி இருக்கிறாங்க, அவர்களை தமிழகத்துக்கான தலைவர்கள், அதாவது மாவட்ட தலைவர்கள் தேர்வு எப்ப நடத்தப்படும்?
நண்பர்கள்லாம் கேட்டுருக்காங்க. அது எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட முடிவு எடுக்குமோ அந்த சமயத்தில் அந்த மாதிரி அந்த முடிவுகள்.